Lyca production Subaskaran தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி ஒன்பது முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
நான்கு நாட்களுக்கு முன் C M-உடன் சந்திப்பு, வெளியான புகைப்பட ஆதாரம், Facebook live Callல் கன்ஷாட், கொலையில் முதல்வருக்கு தொடர்பா? மாரிஷ் பாய் தீட்டிய ரகசிய சதி. மகாராஷ்டிரா மாநிலத்தின் உத்தவ் தாக்கரே சிவசேனா கட்சியின் முன்னாள் எம்எல்ஏ வினோத் கோசல்கர், இவரது மகன் நாற்பத்தி ஒரு வயதான அபிஷேக். இவர் மும்பையில் உள்ள தகிஷரின் முதலாம் வார்டின் முன்னாள் உள்ளாட்சி உறுப்பினராகவும் மும்பை வங்கியின் இயக்குநராகவும் இருந்தார். தனது தந்தையுடன் இணைந்து உத்தவ் தாக்கரே குழுவில் அவ்வப்போது கட்சி பணிகளையும் செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த பிப்ரவரி எட்டாம் தேதி அபிஷேக் கோஷல்கர் மாரிஷ் பாய் என்று பிரபலமாக அறியப்படும் மாரிஷ் நோரோன்கா என்பவருடன் இணைந்து ஃபேஸ்புக் லைவில் தோன்றி பேசினார். அந்த முப்பத்தி ஐந்து நிமிட லைவில் பேசிய அபிஷேக் கோசல்கார், இன்று நான் மாரிஷுடன் சேர்ந்து நேரலையில் வர வாய்ப்பு கிடைத்துள்ளது, பலருக்கும் இது ஆச்சரியமாக இருக்கும் என கூறினார். அதற்கு பதிலாக மாரிஷ் அபிஷேக் கோஷால்கார் பக்கத்தில் அமர்ந்து இன்று பலருக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருக்கிறது என சிரித்துக்கொண்டே பேசினார். தொடர்ந்து இருவரும் மக்களுக்காக பணியாற்றப் போகிறோம், மக்களுடன் இணைந்து முன்னேறப் போகிறோம் என கூறினர். இதையடுத்து மாரிஷ் வெளியே சென்றுவிட்டு வருவது போல் லைவ் வீடியோவில் தெரிந்தது. அதனைத் தொடர்ந்து கோஷால்கார் எங்களுக்கிடையே இருந்த தவறான புரிதலை நீக்கிவிட்டார். இப்போது ஏழை மக்களுக்காக தொடர்ந்து பாடுபடுவேன், நாம் வெளியே செல்வோம் என கூறியபடி அபிஷேக் மேலே எழுந்தார். அந்த சமயம் யாரும் எதிர்பாராத வகையில் மோரிஷ் திடீரென தான் மறைத்து வைத்திருந்த துப்பாக்கியை எடுத்து அபிஷேக்கை சரமாரியாக ஐந்து முறை சுட்டார். இதில் வயிறு, கழுத்து உட்பட உடலில் மூன்று இடங்களில் குண்டு பாய்ந்த அவர் இரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்தார். இதையடுத்து தானும் துப்பாக்கியால் சுட்டுக்கொண்டு தற்கொலை செய்து கொண்டார். சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் இருவரின் உடலை மீட்டு ஜே ஜே மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு இருவரையும் பரிசோதனை செய்த மருத்துவர்கள் முன்கூட்டியே உயிரிழந்ததை உறுதி செய்து பிரேத பரிசோதனைக்கு பிறகு உடலை உறவினர்களிடம் ஒப்படைத்தனர். இதற்கிடையில் துப்பாக்கியால் சுடும் லைவ் வீடியோ இணையத்தில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து நடந்த சம்பவத்திற்கு எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் இருவருக்கும் முன்விரோதம் இருந்ததாக போலீசார் தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து கொலையாளி பற்றிய தகவல் வெளியாகியுள்ளது.
மாரிஷ் நொரோன்கா சமூக செயற்பாட்டாளர் என மும்பையில் தன்னை அடையாளப்படுத்தியுள்ளார். மேலும் மாரிஷ் பாய் எம்எல்ஏ சுனில் ராணேக்கு நெருக்கமானவராக திகழ்ந்துள்ளார். இவர் மீது பாலியல் வன்கொடுமை, மிரட்டி பணம் பறித்தல் மற்றும் மோசடி செய்ததாக குற்றச்சாட்டுகளும் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதையடுத்து நடந்த துப்பாக்கி சூடு சம்பவத்திற்கு பொறுப்பேற்று உள்துறை அமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே குண்டர்களுக்கு அடைக்கலம் கொடுப்பதாகவும் எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதற்கிடையே நடந்த சம்பவம் குறித்து பேசிய உத்தவ் தாக்கரே கட்சியின் எம்பி சஞ்சய் ராவத், மகாராஷ்டிராவில் குண்டர் ஆட்சி நடைபெறுகிறது. கொலையாளியை நான்கு நாட்களுக்கு முன் முதல்வர் சந்தித்தார். அவர் ராஜினாமா செய்ய வேண்டும் என பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்தார். இதையடுத்து எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுகள் அனைத்தையும் மறுத்து பேசிய மகாராஷ்டிரா மாநிலத்தின் துணை முதல்வர் அஜித் பவார், இதுபோன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது என்பதுதான் என் கருத்தும் கூட. இந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் சரியாக என்ன நடந்தது என்பதை விசாரிக்க வேண்டும். எதிர்க்கட்சிகளுக்கு விமர்சிக்க ஒரு சாக்கு கிடைத்திருக்கிறது. அதை நாங்கள் மறுக்கவில்லை. நான் யாரையும் ஆதரித்தும் பேசவில்லை. துணை முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் முதல்வருடன் ஆலோசனை நடத்தியிருக்கிறார். தொடர் விசாரணை நடைபெற்று வருகிறது என விளக்கம் அளித்தார். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியும் அதிர்ச்சியையும் கிளப்பியுள்ளது. அண்மையில் பாஜக எம்எல்ஏ கணபதி கெய்க்வாட் சிவசேனா ஏக்நாத் ஷிண்டே அணியை சேர்ந்த மகேஷ் கெய்க்வாட் மீது துப்பாக்கி சூடு நடத்திய சிசிடிவி வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் தற்போது மீண்டும் ஒரு சம்பவம் நடைபெற்றிருப்பது அந்த மாநிலத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.